ராசிக்கார அன்பர்களை நீங்க உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இது நாள் வரைக்கும் செய்ய முயற்சி பண்ணியிருக்கீங்க ஆனா ஒரு விஷயத்த கூட உங்களுடைய வாழ்க்கையில உங்களால செஞ்சு முடிக்க முடியல இதுதான் எதார்த்தமான உண்மை இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில ஆசைகள் என்பது தான் இருக்கு ஆனா அந்த ஆசைகள் நிறைவேறாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவருடைய மனசுல நீ ஆசையே படக்கூடாதப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம என்ன ஆசைப்படுறோம் கூட நடக்க மாட்டேன் அந்த கடவுள் நமக்கான அந்த அந்த பாக்கியத்தையும் தான் நமக்கு கொடுக்கலையே இப்படியே வாழ்க்கை முழுக்க வேந்தரப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே போய் சேர வேண்டியதா அப்படின்ற மாதிரிதான் இந்த கன்னிராசினுடைய மனசுல அவ்வளவு கவலைகள் சூழ்ந்துருச்சுன்னா சொல்லணும் இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்த கவலை இல்லைங்க பல வருஷங்களாகவே மனசுக்குள்ள சேர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய கவலைன்னாங்க சொல்லணும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய முடிவுகளும் சரி இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களையும் சரி இவர்களை பாராட்டுறதுக்குன்னு ஒருத்தவங்க வந்து நின்னாங்கன்னா குறை சொல்றதுக்குன்னு ஓராயிரம் பேர் வந்து நிற்பாங்க இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளையும் சரி இவர்கள் செய்யக்கூடிய விஷயத்தையும் சரி இன்றைய நாள் வரைக்குமே கன்னிராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்விகளும் முக்கியமா குடும்பத்துக்குள்ள அதிகப்படியான சந்தேஷர்களும் ஏற்படுதாங்க செய்யுது இவர்கள் என்னதான் காதல்ல பிரச்சனை வரக்கூடாது தவிர்த்திறனும் தேவையில்லாத சண்டைகளை காதல் ஏற்பட கொடுத்த கூடாது முடிஞ்ச அளவுக்கு அவங்ககிட்ட பொறுமையா நடந்துக்கலாம் பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் ஆனா இவர்கள் ஒரு விஷயத்த நினைச்சாங்க அப்படின்னா அது நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா அது போலதாங்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில காதல்ல பிரச்சனை வரக்கூடாதுன்னு ரொம்ப பொறுமையா போவாங்க பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க அதையும் மீறி அந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவுல வலுப்பெடுத்து இவர்களுடைய தழைக்கு மேல இவர்களுக்கு மேலேயே அந்த ஒரு விஷயம் ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுத்துரும் இவங்க எதுவுமே பண்ணலைனாலும் தப்பு எல்லாம் இவர்கள் மேலதான் எல்லோருமே பழி சுமக்க ஆரம்பிப்பாங்க இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட இந்த கன்னிராசிக்கார்கள் சில நபர்கள நம்பிக்கையே தாங்க இருக்காங்க என்னதான் இவங்களை பல நபர்கள் ஏமாத்திருந்தாலும் அந்த சில நபர்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கைன்றது இவர்களுடைய மனசுல இருந்து போகவே இல்லை அவர்கள் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கைய யார் வந்து இவங்க பத்தி தப்பா சொன்னாலும் சரி இல்ல இவங்க இப்படி கிடையாதுங்க நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது இவங்க ரொம்ப தப்பானவங்க அப்படின்ற மாதிரி மத்தவங்களுடைய குணத்தை பத்தி உண்மையா கூட இவங்க விட்டு சொல்லுவாங்க ஆனா இவங்க அதை ஏத்துக்கவும் மாட்டாங்க நம்பவும் மாட்டாங்க இந்த கன்னிராசினுடைய மனசுல எப்பவுமே இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் என்பது இருந்துகிட்டே தாங்க இருக்கு மத்தவங்களை பத்தி தப்பா சொன்னாங்க அப்படின்னா இவங்க கூட அவங்க சேராமதா இருப்பாங்க தவிர அவங்கள பத்தி இவங்க யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க அதுதான் உண்மைன்றத வச்சுக்கோங்க இவர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு கூட இவர்களுடைய வீட்டுல தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத சந்தை சதவளும் ஏற்பட தாங்க செய்வேன் இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் இதற்கு முன்பு கூட ஒரு சில நபர்கள் ஆதரவாக இருந்தாங்க குடும்பத்தார்களே ஆனால் இப்போலாம் அப்படி கிடையவே கிடையாதுங்க நீ என்ன செஞ்சாலும் செஞ்சுருப்போம் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை எனக்கு பிரச்சனை வருதா அப்போ உன்னை கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் செஞ்சு காமிப்பேன் அப்படின்ற மாதிரி இன்ற நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத குழப்பங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் தினமும் கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்காங்க இவர்கள் என்னதான் பிரச்சனையை விட்டு தள்ளி வரணும் தள்ளி இருக்கணும்னு நினச்சாலும் இவர்களை மீறியும் இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது அதிகமாகிக்கிட்டே தாங்க இருக்கு தினமும் என்ன செய்ய போறோம் என்ன செய்கிறோன்னே தெரியாம குழம்பி போய் யாருக்கிட்டையாவது வம்புழுக்கிற மாதிரி வாழ்க்கையில சிகிக்கிற மாதிரி தான் இவங்க சிகிக்கிறாங்க இன்று நாள் வரைக்குமே இவர்கள் என்னதான் வாழ்க்கையில பொறுத்து பொறுத்து போனாலும் சரிங்க இவர்களுடைய பொறுமைக்கும் ஒரு எல உன் எல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க தெரிஞ்சிருக்கீங்களா அது போலதாங்க இவர்களுடைய வாழ்க்கையில தினமும் கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி மனசில் பெரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் விதைச்சுட்டாங்கன்னு சொல்லணும் இன்றைய நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படலாம் இப்படிப்பட்ட நரக வாழ்க்கையிலிருந்து எனக்கு ஒரு விழிவு காலம் கிடைக்காதான்னு அந்த கடவுளை வேண்டாத நாட்களும் கிடையாது இவர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற சிறு சிறு பிரச்சனைகளும் நீங்க போகுதுங்க முக்கியமா நீங்க எந்த விஷயத்தெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில போட்டு மனசுக்குள்ள நிறைய வேதனைகளையும் கஷ்டத்தையும் பார்த்துக்கிட்டீங்களோ அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய முடிவுகள் எல்லாமே இனி நல்லதாகவே அமையுங்க இதற்கு முன்பு கூட நீங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள் என்பது உங்களுக்கு சரியானதாக அமைஞ்சிருக்காது நீங்க நல்ல எடுத்தீங்க முடிவுகள் அது உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நல்ல விதமா போய் சேரலன்றதாக எதார்த்தம் உண்மை உண்மை நீங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க ஏதாவது ஒரு குறை சொல்றதனும் உங்களை கேவலப்படுத்துறது அசிங்கப்படுத்துறதுலையும் அவர்களுக்கு அப்பேற்பட்ட சந்தோஷம் அது தீர்மான தீர்மானம் நீங்களும் ஆசைப்பட்டீங்கல்ல நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மாறும் எதிர்பார்க்கிறீங்க அது அனைத்திற்குமான காலங்களாக தான் இந்த கண்ணிராசியுடைய வாழ்க்கைக்கு அமைய போகுது சரி இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசியுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிற என்பதை பற்றி நாம் சில தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம செல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கலன்ற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிரிப் பண்ணாமல் பாருங்க கன்னிராசிக்கார நண்பர்களே நீங்க பல நாட்களாக ஒரு விஷயத்தை கனவு கண்டுகிட்டு இருக்கீங்க எப்படியாவது குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு கூட்டு குடும்பமா வாழணும் எல்லோரோடும் சேர்ந்து வாழணுன்ற ஒரு எண்ணம் ஆனா நீங்க இது கனவாக மட்டுமே தான் நினைச்சுக்கிட்டீங்களே தவிர நிஜம் ஆகிறதாகவும் தெரியல அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகல தினமும் ஆசைப்படுறீங்க எப்படியாவது குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும்ன்றதா அவங்க விட்டு என்னால எப்படிப்பா பிரிஞ்சு வாழ முடியும் அப்படின்ற மாதிரி நீங்க அந்த ஒரு வாழ்க்கைக்காக நிறைய ஆசைப்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு ஆசைன்றதை நிறையவே இறாம தடுக்கப்பட்டுக்கிட்டேதாக இருக்கு இன்னைக்கு வாழ்வதற்கும் ஆனால் இனி வரக்கூடிய குறுகிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எது நடக்காமல் போச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்களோ எந்த ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி வந்து தள்ளி போச்சுன்னு சொல்லி கண்ணீர் விட்டாதீங்களோ அந்த ஒரு வாய்ப்பு உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு உங்களுடைய வாழ்க்கையில அமைஞ்சிருக்காதுங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற ஒரு வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும் நீங்கள் இனி இது போன்ற விஷயத்தை வச்சு பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க அது மட்டும் இல்ல கன்னிராசினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்த முடிவெடுக்கணும் அப்படின்னாலும் சரி இல்ல ஒரு விஷயத்த செய்யணும்னாலும் சரி இவர்களுக்கு யார் யாராவது ஓட்டுங்க சொன்னா மட்டும்தான் செய்வாங்க தவிர எந்த ஒரு விஷயத்தையுமே தனியா தனிமையா செய்ய முடிய அந்த உரிமையும் சரி அந்த ஒரு எண்ணங்களையும் சரி இவர்களுக்கு யாருமே கொடுத்ததே கிடையாதுங்க அதாவது ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இவர்கள் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்க இதை செய்யலான்னு நினைக்கிறாங்க செய்யலான்னு போறாங்க ஆனா இவர்களால் அந்த அதை ஒரு விஷயத்த செய்ய முடியாது இவருடைய குடும்பத்தார்கிட்ட கேட்பாங்க செய்யலாமாப்பா நான் செஞ்சா சரியா இருக்குமா அப்படின்ற மாதிரி குடும்பத்தார்கிட்ட ஒவ்வொரு விஷயத்துக்கும் கேட்டு கேட்டுதாங்க இவர்களுடைய வாழ்க்கைல ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணுவாங்க தனிச்சா எல்லாத்தையும் பண்ண முடியும் அதற்கான தெம்பும் தைரியமும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு ஆனா அவர்கள் பண்ண மாட்டாங்க என்னுடைய வீட்டுல கேட்காம எப்படி என்னால பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த அது கொடுத்து கேட்பது அவர்கள் சொல்பேச்சை மீறி எதுவும் செய்யாமல் இருக்கிறதுனாங்க இன்றைய நாள் வரைக்கும் இவர்கள் செய்யக்கூடிய ஒரு தப்பாகவும் தவறாகவும் இருந்துகிட்டு இருக்கு தினமும் இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க மற்றவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா மத்தவங்க குறை சொல்லிடுவாங்களோ அப்படின்றதுக்காக மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்த அதிகமா காதலை போட்டுக்கிட்டு இவங்க சொன்னா சரியாதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே வாழ்க்கையில இழக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் அது போன்ற விஷயங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் மாறுதலும் மாற்றங்களும் உண்டாகும் நீங்க ஒரு சில முயற்சிகள் எடுக்கிறது மூலயமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சிறு சிறு கஷ்டங்களிலிருந்தும் உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கான முயற்சிகள் இதற்கு முன்பு வரைக்கும் எடுத்தீங்க ஆனா அதுல தீர்வுகள் கிடைக்கல இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் முழுவதுமான வெற்றிகளையும் மாற்றதையும் சந்திப்பார்கள் இந்த கன்னிராசிக்கார்கள் கன்னிராசினுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி இவங்க வேலைக்கு போனாலும் சரி அங்கே ஏதாவது தேவையில்லாத சண்டைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் தான் ஏற்படும் இவர்கள் வேலைக்கு போயிட்டாலே போதும் அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் இவர்களை எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி இழிவுபடுத்துறது இவங்களை காயப்படுத்தணுன்றதுக்காகவே பல விஷயங்களை சொல்லி மனசுக்குள்ள இவர்களை அள வைக்கிறதுன்னு பல விஷயங்களை இன்றைய நாள் வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதற்கு தீர்வு கிடைக்காம இவர்கள் பல நாட்கள் வந்து போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும் இதற்கு வாழ்க்கையினுடைய உச்சக்கட்ட துன்பத்துக்குள்ள போய் சிக்கிக்கிட்டாங்கன்னு கூட சொல்லிக்கலாம் இதற்கு தீர்வே இல்லை நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வையும் மாற்றத்தையும் நீங்க சந்திக்க முடியும் உங்கள் வேலைக்கு நீங்கள் போகக்கூடிய இடங்களில் உங்களுக்கான மதிப்புகளும் மரியாதைகளும் உண்டாகும் கண்ணிராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்பு எல்லாம் இவங்க வேலைக்கு போனாலே வந்துட்டேன் வரேச்சப்ப அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லி அவமானப்படுத்துவாங்க அசிங்கமும் படுத்துவாங்க ஆனால் இவர்களுடைய மரியாதை கிடைச்சிடும் அப்படின்ற நம்பிக்கையினால பொறுமை பார்த்து இருப்பாங்க ஆனால் காலங்கள் கடந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில போன மரியாதை திரும்ப வராதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போலதாங்க இந்த கண்ணீராசியினுடைய வாழ்க்கையில் மதிப்பும் மரியாதையும் மற்றவர்களையும் முன்பு இல்லாமல் போச்சுருந்தாங்கன்னு சொல்கிறோம் இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் துணிச்சலாக எந்த ஒரு விஷயத்த பண்ண போனாலும் சரி பண்ணாலும் சரி அங்க இருக்கக்கூடிய பல நீ எதுக்கு இதை பண்ண உன்னை யார் இதை பண்ண சொன்னா அப்படின்ற மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்களை திட்டுவாங்க குறை சொல்லுவாங்களே தவிர இவர்கள் பண்ண விஷயம் நல்லது தானே அப்படின்னு யாரும் பாராட்ட மாட்டாங்க இன்னைக்கு கூட இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனைன்றது இருந்துகிட்டேதான் இருக்கு இவர்களுடைய மனசுல நிறைய விதமான கவலைகள் சூழ்ந்திருக்கு நிறைய விதமான பிரச்சனைகளும் சூழ்ந்துருக்கு இவர்கள் இருக்கக்கூடிய முடிவுகளை சில நபர்கள் கேள்விக்கண்டல் செய்றாங்க சில முடிவுகளை பல நபர்கள் கேலியாகவும் பாக்குறாங்க ஆனா வாழ்க்கையில ஒரு நாளாவது மாற்றம் கிடைச்சிடாதான்னு ஏக்கம் தாங்க இவங்களுடைய மனசுல ஆழ்ந்திருக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு மாற்றம் வெளியேற வருத்தப்பட்டாங்க அதற்கான மாற்றங்களும் தீர்வுகளும் கிடைக்கக்கூடிய காலங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களும் இருக்க போகுது இவர்களுக்கு இவர்களுடைய வீட்டுல அதிகமா கணவன் மனைவி பிரச்சனைகள் என்பது இருந்துகிட்டேதான் இருந்துச்சு நாளுக்கு நாள் இந்த கணவன் மனைவி பிரச்சனைனால வாழ்க்கையில என்ன செய்ய போறோம் என்ன செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சாதிக்க போறோம் இப்படியே போயிருமா வாழ்க்கை அப்படின்னு பல நாட்கள் பயந்து கவலைப்பட்டு வருத்தப்பட்டாங்க இதற்கு தீர்வே கிடைக்காதுன்னு நினைச்சு மனசுக்குள்ளேயே பல விதமான எண்ணங்களை போட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டாங்க ஆனா இது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சொன்னீங்க உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்கும் இனி உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு மேலக்கூடிய அவர்கள் யாருமே உங்களை தோக்கடிக்கவும் முடியாது உங்களை வீழ்த்தவும் முடியாது ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கான நேர காலங்கள் என்பது அமையப்போகுது இனி எதை பத்தியுமே நீங்க கவலைப்படாதீங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய அற்புதமான காலங்களாக தான் இனி இருக்க போகுது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கண்ணிராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக பார்த்த அனைத்தும் இனி காணாமல் போகும் நீங்கள் துன்பத்துல கிடந்து கஷ்டப்பட்டீங்களே அப்படிப்பட்ட துன்பங்கள் அனைத்தும் நீங்க ஆரம்பிக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல உங்க மேல நம்பிக்கைன்றது பல நபுக்கு வரும் உங்க மேல அனைத்து விதமான நம்பிக்கை வச்சு உங்கள் மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையினால சில விஷயங்களும் செய்ய ஆரம்பிப்பாங்க நீங்கள் இனி எந்த ஒரு விஷயத்தினச்சும் பயப்பட வேண்டாம் உங்களுடைய வாழ்க்கை